Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் டிஃபனுக்கு ஏற்ற மாதிரி நல்லா சத்தான சுவையான நல்லா சாஃப்டான millets கார கொழுக்கட்டை எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். அதுவும் ஒரு 15 நிமிஷத்துலேயே பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க குட்டீஸ் கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ இந்த கார கொழுக்கட்டை செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி 3 விதமான சிறுதானிய மாவு வந்து பயன்படுத்தியிருக்கேன். ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் அரை கப் அளவுக்கு கம்பு மாவு, அரை கப் அளவுக்கு சோள மாவு. சோள மாவுனா இது சிறுதானியத்தில் சின்ன சின்னதாக சோளம் இருக்கும் இல்லைங்களா, வெள்ளை சோளம், அதோடைய மாவு. கூடவே அரை கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு, அதாவது ராகி மாவு. இந்த 3 மாவையும் அரை கப் அரை கப் அளவுக்கு எடுத்துகிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 3-4 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது நல்லா வறுத்துட்டு செய்யும்போது நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ஒரு 3-4 நிமிஷம் கிட்ட நல்லா வறுத்தாச்சு. வறுத்தது இது வேறு ஒரு பவுலில் மாற்றி வச்சிடலாம். இப்போ அதே வாணலியில் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு பருப்பெல்லாம் வந்து கலர் மாறி வரட்டும். அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. கொஞ்சம் லேசாக கலர் மாறி வந்ததும் இதில் காரத்துக்கு ஒரு 3லேருந்து 4 பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கி சேர்த்துடலாம். இது கூடவே நல்லா பெரிய சைஸில் இருக்க பெரிய வெங்காயம் ஒன்று நல்லா பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க, ஒரு 2-3 நிமிஷம் வதங்கினாலே போதும். வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளார நம்ம அவல் வந்து பொடிச்சு எடுத்துக்கலாம். இந்த 1/4 லிட்டர் அளவுடைய கப்பில் அரை கப் அளவுக்கு அவல் போட்டுக்கலாம். அவல் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடிச்சு எடுத்துக்கோங்க. சிகப்பு அவல், லேஸ் அவல், கெட்டி அவல், எந்த அவல் வேணாலும் பயன்படுத்திக்கலாம். அவல் சேர்த்து இந்த கார கொழுக்கட்டை செய்யும்போது நல்லா சாஃப்டாக வரும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இல்லை தேங்காய் சேர்க்கலைன்னா கூட உங்களுக்கு நல்ல சாஃப்ட்னஸ் கிடைக்கும் இந்த கொழுக்கட்டைக்கு. அவலை ஏற்கனவே வறுத்து வச்ச மாவில் போட்டு நல்லா கலந்து வச்சுருங்க அவல் பொடியை. வெங்காயம் பாருங்கள், ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதங்கியிருக்கு. இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். இப்போ 2 கப் அளவுக்கு இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த கப்பில் அரை கப் அளவுக்கு நம்ம வந்து ஒவ்வொரு மாவும் சேர்த்துருந்தோம். 3 மாவு அப்புறம் அரை கப் அளவுக்கு அவல், மொத்தமாக 2 கப் அளவுக்கு பொருட்கள் சேர்த்துருக்கோம். அதனால் 2 கப் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கோம். இப்போ இது கூட ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து தண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்கும்போது இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க மாவை இதில் கொட்டிக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. லோ ஃப்ளேமில் வச்சு இப்படி ஒரு பக்கமாக மாவை கொட்டி ஒரு கையில் விடாமல் இப்படி வந்து கலந்து விட்டுக்கோங்க. கட்டி கட்டாமல் நல்லா வந்து இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கி நான் இந்த கொழுக்கட்டைக்கு வந்து தேங்காய் துருவல் எதுவும் சேர்க்கலை. நீங்கள் தேங்காய் துருவல் சேர்க்குறதா இருந்தால் மாவை நல்லா கலந்து விட்டுட்டு இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம்.
எக்ஸ்ட்ராவாக தண்ணி எதுவும் தேவைப்படாதுங்க. எவ்வளோ நம்ம மாவு எடுக்கிறோமோ அதே அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு மாவெல்லாம் இந்த தண்ணியோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இது கை பொறுக்கிற சூட்டுக்கு நல்லா ஆறி வரட்டும். இதில் கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இது நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். இது நல்லா சூடாக இருக்கும்போதே கொத்தமல்லி தழையை சேர்த்துருங்க. நம்ம வந்து கேழ்வரகு தோசை இதெல்லாம் செய்கிறதுக்காக கேழ்வரகு மாவு வச்சுருப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒவ்வொரு சிறுதானிய மாவு இருக்கும்போது நம்ம புட்டு மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி எல்லாம் சேர்த்து கார கொழுக்கட்டையாக நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ மூடி வச்சாச்சு. கொஞ்சம் கை பொறுக்கிற சூட்டுக்கு நல்லா ஆறி வந்துருச்சு. ஒரு தடவை நல்லா இப்போ கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு கையில் எடுத்து அப்படியே வந்து பிடி கொழுக்கட்டையாக பிடிச்சிக்கலாம். இதுக்கு சைட் டிஷ் வந்து வேணுன்றது கூட அவசியம் இல்லைங்க. நம்ம அப்படியே சாப்பிட்டுக்கலாம். இதிலே வந்து காரமாக வெங்காயம் எல்லாம் சேர்த்துருக்கோம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கையில் இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடி கொழுக்கட்டையாக பிடிச்சி வச்சுக்கலாம். நம்ம மொத்தமாக 2 கப் அளவுக்கு எடுத்துருக்கோம் இல்லைங்களா மாவு. அதுக்கு ஒரு 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு போதுமான அளவுக்கு நம்மளுக்கு வரும். கொஞ்சம் சூடாக இருக்குது. கொஞ்சம் நல்லாவே சூடாக ஆறினதுக்கப்புறம் நம்ம எடுத்து கொழுக்கட்டைகளாக பிடிச்சிக்கலாம். மாவு நல்லா வெந்துட்டதால உங்களுக்கு வந்து கையில் ஒட்டாது மாவு. உங்களுக்கு பிடிச்ச சைஸில் நீங்கள் இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கலாம். நான் ஒரு ஸ்டீமர் பிளேட்டில் இந்த மாதிரி பிடிச்சி வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 17லேருந்து 18 கொழுக்கட்டை கிட்ட வந்திருக்கு. ஒரு இட்லி தட்டில் இந்த மாதிரி வந்து பிடிச்சி வச்சதை வச்சிடலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு இட்லி பாத்திரம் வச்சுக்கலாங்க. இதில் ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த பிளேட்டை உள்ளே வச்சிடலாம். மூடி போட்டு மூடி வச்சுருங்க. மீடியம் ஃப்ளேமில் ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் வேகட்டும். ஒரு 7-8 நிமிஷத்துலேயே நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், சூப்பராக நல்லா வெந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம். சூப்பரான டேஸ்டியான சத்தான millets கார கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதே அளவுகளில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.